வருகவே ஓங்கார நாயகிக்கே.
அனைத்து அடியவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது.
நிறைய பூமரங்கள் நிற்குது. என்ன சேவலும் மயிலும் சண்டை பிடிக்காதா? ஹாய் ஹலோ வணக்கம். தமிழ் பேசும் தமிழ் நெஞ்சமனருக்கு முன்னேற வணக்கம். நான் உங்கள் அருள்தாஸ், M R A Aruldas. நாங்கள் இப்போ எந்த இடத்துல நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் இணுவில் என்ற பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த இணுவிலில் வந்து ஒரு கோயில் உண்டு, அதாவது ஞான லிங்கேஸ்வர கோயில் என்று சொல்லி இந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து என்ன சிறப்பு சிறப்பு அம்சம் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த கோயிலில் வந்து தமிழில் தானே பூஜை செய்யணும். மற்றது வந்து அந்த மூலஸ்தானத்துக்கு இருக்கிற லிங்கத்துக்கு நாங்களே போய் அபிஷேகம் செய்யலாமாம். அது எந்தெந்த டைமில் என்று சொல்லி தான் தெரியல. அந்த டைம் குறிப்பிட்ட டைம் இருக்குது, அந்த டைமுக்காக நாங்கள் போய் அபிஷேகம் செய்யலாம். ஜாதி மத பேதம் என்று எந்த எதுவும் பார்க்காம அங்கே போய் இந்த கோயிலில் வந்து பூஜைகள் நடக்குமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளுக்கு போய் இந்த கோயில் என்ன மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லி, என்ன மாதிரியெல்லாம் இருக்குது, இந்த கோயிலில் என்னென்ன டைமில் பூஜை நடக்கிறது என்று சொல்லி உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இந்த இந்த பழையெல்லாம் வந்து நாங்கள் இந்த இந்தியா பக்கம் தான் கோயில் இருக்குது. ஒரு உண்மையாக ஒரு நல்ல ஒரு வழிபாடு, அழகான ஒரு கோபுரத்தோட இந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது. அப்படி நாங்கள் கோயிலுக்கிட்ட போவோம். இந்த இடத்துல வந்து தேர் முட்டி இருக்குது. அந்த சைட்டும் ஒரு கோயில் இருக்குது. என்ன கோயில்னு தெரியல, நான் போய் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தால் எடுத்து போடுறேன். இந்த இடத்துல வந்து ஒரு சிலை வைக்கப்பட்டிருக்கு. ரெண்டு பக்கம் குதிரை இருக்குது. ம் நிறைய ஆட்கள் சின்ன பிள்ளையெல்லாம் வந்திருக்கேன்.
நிறைய பூங்கொண்டெல்லாம் இருக்குங்க. இது சமாதியடா பாஜி. ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த கோயிலுக்கு வந்து நான் கோயிலுக்கு முன்னாலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சிவஞான பெரிய அண்ணா அவற்றை சமாதி இருக்குது. நான் உள்ளுக்கு போய் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். அதை காட்டுறேன். அப்படி வா. இதான் வந்து அந்த சிவஞான பெரிய அண்ணா சிவா சமாதி. இது வந்து அந்த கோயிலுக்கு நேமே இருக்குது. இது முழு முழு விளக்கன்னா அவையில தான் கேட்கணும். அதை நான் கேட்டு என்ன மாதிரி சொல்லி சொல்கிறேன். அப்படி சுற்றி காட்டு.
சுற்றி காட்டவா?
ம்
சுற்றி காட்டுறேன். கோயிலில் நிமித்தவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த பெரிய அண்ணன் அவர்கிட்ட சமாதி காட்டினேன் உங்களுக்கு. அப்படியே வந்து நாங்கள் கோயிலுக்குள்ளே என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் பிறகு காட்டுறேன். இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு வெளியில் கோ கோயில் சுற்று சுற்றுச்சூழலில் என்ன மாதிரி இருக்குது, என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். வாங்க அப்படி போய் பார்ப்போம். நிறைய பேர் வந்தீங்கன்னா பூ எல்லாம் முடிங்கணும். அப்படின்னா கோயிலில் கோயில் வெளி வெளியில் என்ன மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்கிறேன். நான் கோயிலுக்கு பின் பக்கத்துக்கு போய் பார்ப்போங்க. இன்னொரு வீடு இருக்குது. கோயில் சு கோயிலுக்கு சேர்ந்த கோயிலோட சேர்ந்த வீடு போல இருக்குது. ஏய் மயில் நிற்குது அவங்ககிட்ட. அது மான் என்ன மான் இங்கே வா. அந்த இடத்துல மான் நிற்குது, மான் நிற்க ஆகுது. அங்காளி சைடு மயில் நிற்குது, சேவலை நிற்குது. அப்படி அவங்க காட்டி கொள்கிறேன். ஆனால் இங்கே நிற்குதானே மான்? சேவலை மயிலும் சண்டை பிடிக்காதா? இங்கே குட்டி மானே கடிக்காதடா. நீங்கள் தான் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். வந்து எப்படி கொடுக்குறது?
எப்படி நிற்கிறது?
நிறைய பூமரங்கள் நிற்குதாண்டே. நீ ஒரு மாவிலையோடய அதை செஞ்சிட்டேன் முயலன் மாவு. நிறைய பூமரங்கள் நிற்கிது. இதில் நிற்கிறத விட முன்னுக்கு நிறைய பூமரங்கள் நிற்கிது. அப்படியோ போவோம்.
இதுதான் மரத்தாஸ் மூங்கில் மரமா?
மூங்கில் மரம் வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம் சாப்பிட்ற வேண்டாம் வேண்டாம் வந்து மூங்கில விரும்பி சாப்பிட்ற மூங்கில் வந்து பச்சை மூங்கில்.
இது இப்போ கோயில் இந்த இந்த கோபுரத்தை கவனிச்சு வித்தியாசமா இருக்கு. பேர் கோபுரத்தை பேர் வித்தியாசமா இருக்கு.
ஊருக்காம் கோயில் இருக்கு, ஆனா அமைதியா இருக்கு.
இது வந்து வில்வ மரமா?
வில்வம்
இதா
சரி சரி, வில்வம் இல்லை.
ஏதோ ஒரு மரமா?
அருள் சின்ன அப்படி விடாது நீ.
இப்படி ஒரு அப்படியே இல்லை. ஓ, நான் சின்ன இருந்த ஃபோட்டோ பார்க்கணும்னா இங்கே அதில் போய் நான் வேற மாதிரி வரேன்.
மேட
பார்த்து பழகுடா பாஸ்கர்.
கோயில் எப்படி இருக்கு கோயில்?
கோயில் கண்டாத்தான் இருக்கு. அவன் கோயில
அவரேடா
பழ பார்த்து பழகுடா பாஸ்கர். பண்ணாத நம்ம கரெக்டாக இருக்கு. ஆனா அங்கே நான் துவக்கி போட்டு நான் வந்து காதுல படிக்க போட்டு
நாங்கள் அப்படியே கோயிலுக்கு முன்னால் வந்துட்டோம். அப்படி நாங்கள் எனக்கு கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம்.
நீ சொன்ன குருக்கள் அவர்.
ஆ கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். கோயிலுக்குள்ளே போய் குருக்கள்கிட்ட என்னென்ன மாதிரியெல்லாம் பூசைகள் நடக்கிறது அப்படின்னு சொல்லி நான் கேட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய ஆட்கள் வந்துருக்கோம்.
நந்தி வச்சிருக்குது. அந்த சிவலிங்கத்தை தான் நாங்கள் வந்து அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்குது அந்த சில நாளில், அந்த நாட்களில் வந்து அந்த சிவலிங்கத்துக்கு நாங்கள் வந்து நாங்களே அபிஷேகம் செய்யலாம்னு சொல்லி சொன்னார் அந்த குருக்கள். நிறைய மக்கள் வந்திருக்காங்க. அதில் இதை போட்டிருக்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்து. இந்த கோயிலில் வந்து அந்த அர்ச்சனை அர்ச்சனைக்கு அந்த காசு இல்லையா, அப்படி நீங்கள் காசு கொடுக்கத்தான் வேணும்னு சொல்லி நினைச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துல ஒரு உண்டியல் வச்சிருக்குது. அந்த உண்டியல்ல காசு போட சொல்லி சொல்லியிருக்குது. தட்டத்தில் காசு வைக்க வேணாம்னு சொல்லி இதில் வந்து போட் போட்டு கிடக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த திருவள்ளுவர் அப்படி அந்த சுவாமிகள்கிட்ட அந்த ஆறுமுகநாதர் அப்படி அந்த சுவாமிகள்கிட்ட போட்டோ வச்சு கிடக்குது.
இதெல்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சதுக்கு இப்போ தான்
ம் இதாங்க இப்போ வேண்டாம்.
வணக்கம்.
இதில் வந்து கோயில்கிட்ட நடைமுறை அளவு எல்லாம் போட்டிருக்கணும். இந்த கோயில்கிட்ட அமைப்பே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. இந்த இந்த இடத்துல வந்து பிள்ளையார் மற்றது பிள்ளையார் வச்சு இது வந்து மு முருகன் இதாக்கும். இந்த இதில் முருகன் அப்படி நான் கோயிலுக்கு முன்பக்கத்துக்கு போய் குருக்களை கேட்டு என்ன மாதிரின்னு சொல்லி தெரிஞ்சு கொண்டேன். இதில் நடராஜ சிலை வச்சுக்கிறது.
இந்த ஆலயத்திற்கு வரவேற்றுக் கொள்கின்றோம். பல்வேறு இடர்களின் மத்தியிலும் தூர இடத்திலிருந்து ஞானலிங்க பெருமானை தரிசிக்க வேண்டும் என்ற பேர் அவாவோடு இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்களுக்கு முதற்கண் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோவிலானது பேர்ன் மாநகரை சுவிஸின் பேர்ன் மாநகரை தலைமையகமாக கொண்டு இயங்குகின்ற சைவ நெறிக்கூடம் என்ற அமைப்பினாலே நிர்வகிக்கப்படுகின்றது. இதனுடைய முதலாவது கோவிலாக சுவிஸிலே பேர்ன் மாநகரிலே ஞானாம்பிகை உடனுரைகின்ற ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோவிலும், அதனை அடுத்து லண்டன் மாநகரிலே உச்சிமுருகன் ஆலயமும், மீண்டும் பேர்ன் மாநகரிலே வைவீக பதியிலே ஞானலிங்கேஸ்வர பெருமான் ஆலயமும், நான்காவதாக இங்கே இலங்கையிலே இணுவில் பதியிலே ஞானாம்பிகை உடனுரைகின்ற ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோவிலும், ஐந்தாவது ஆலயமாக அம்பாறை வளத்தாப்பட்டியிலே ஞான ஆதிசக்தி உடனுரைகின்ற ஆதிலிங்கேஸ்வரர் திருக்கோவிலும் அமைந்துள்ளது. இந்த ஆலயங்களுடைய தனிச்சிறப்பு என்னவென்று சொன்னால், கருவறை எங்கும் எங்களுடைய சொந்த மொழியிலே, எங்களுடைய தாய் மொழியிலே சைவ தமிழினாலே வழிபாடு காண்கின்ற தனிச்சிறப்பு பெற்றது இந்த ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோவில். மேலும் இறைவனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான இடைவெளியும் இருக்கக்கூடாது என்ற பெருநோக்கோடு எந்தவித ஏற்றத்தாழ்வுகள் உயர்வு தாழ்வுகள் எவையுமின்றி அனைவரும் இங்கே கருவறை வரை உள்ளே சென்று ஞானலிங்கேஸ்வர பெருமானுக்கு தங்களுடைய கைகளினாலே நீரை எடுத்து தினமும் அபிடேகம் திருமஞ்சனம் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தினை இந்த ஆலயம் அனைத்து அடியார்களுக்கும் வழங்கியுள்ளது. அனைத்து அடியவர்களும் தினமும் காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து உங்களுடைய கைகளினாலே ஞானலிங்க பெருமானுக்கு திருமஞ்சனம் செய்து வழிபாடாற்றுகின்ற பெரும் பேரை பெற்றிருக்கின்றீர்கள். அதே போல இந்த ஆலயத்திலே பெரும் சிவர் இரவு என்று சொல்லப்படுகின்ற சிவராத்திரி விழா மற்றும் மாதந்தோறும் வருகின்ற கழுவாய் வழிபாடு என்று சொல்லப்படுகின்ற பிரதோஷ விரத நாட்கள், நவராத்திரி நாட்கள், புரட்டாதி சனி விரத நாட்கள், காலசங்கார பெருவிழா என்று சொல்லப்படுகின்ற ஐப்பசி யம ஐப்பசி வள்ளியிலே வருகின்ற யமசங்கார பெருவிழா மற்றும் மார்கழி திருவாதிரை ஆகியன மிகவும் சிறப்பாக பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. ஒவ்வொரு மார்கழி திருவாதிரைக்கும் இங்கே இருக்கின்ற இலங்கையினுடைய மிகப்பெரிய திருவுருவமாக அமைந்திருக்கின்ற அங்கே இருக்கின்ற நடராஜ பெருமான் இலங்கையினுடைய மிகப்பெரிய நடராஜ திருவுருவம் இந்த ஆலயத்தில் தான் இருக்கின்றது. அந்த நடராஜ பெருமான் திருவீதி உலா வருகின்ற அந்த திருக்காட்சி ஒவ்வொரு மார்கழி திருவாதிரை அன்றும் இடம்பெறுகின்றது. மேலும் இங்கே இலங்கை மன்னன் ராவணேஸ்வரனுடைய ராவண ராவணேஸ்வரன் மீது அமர்ந்திருக்கின்ற ஞானலிங்க பெருமான் இலங்கையினுடைய மிக பெரிய சிவலிங்க திருவுரு என்ற பெரும் பேரையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அனைத்து அடியவர்களும் கருவறை வரை சென்று வழிபாடாற்றவும் தங்களுடைய சொந்த மொழியிலே, தாய்மொழியிலே, தெய்வ தமிழிலே வழிபாடாற்றவும் இந்த ஆலயம் வழி சமைத்திருக்கின்றது. இந்த ஆலயத்தின் வளர்ச்சிக்காக முதற்கட்டமாக முன்னூறு வருடங்களுக்கு முன்னே இங்கே தோன்றிய திருவுருவப் படிமம் அந்த சூல நிலத்திலே இருந்து கண்டெடுக்கப்பட்ட சூலம்தான் அங்கே வைக்கப்பட்டு பின்னர் காலபைரவ பெருமான் திருவுருவப் படிமம் வைக்கப்பட்டு அந்த ஆலயம் நிறுவப்பட்டுள்ளது. அந்த ஆலயம் இந்த ஆலயத்தின் பரிவார தெய்வமாக, காவல் தெய்வமாக விளங்குகின்ற காலபைரவ பெருமானையும் பெரும் காளி தேவியையும் கொண்டிருக்கின்றது என்ற தகவலை உங்களோடு சொல்லி இப்பொழுது இங்கே வழிபாடுகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. நீங்கள் அமைதியாக இருந்து அவற்றை பார்த்து செல்லலாம் என்கின்ற தகவலை உங்களோடு பரிமாறிக்கொள்கின்றோம். நன்றி.
அடியார்கள் உள்ள கமலங்களிலிருந்து பல கோடி மலர்கள் வந்தளிக்கின்றோம்.
அனைத்து எம்பெருமானுடைய அடியவர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது நீங்கள் இங்கே காண்கின்ற திருக்கோவில் இலங்கை திருநாட்டிலே யாழ்ப்பாணம் திருப்பதியிலே தென் இணுவைப்பதியிலே அமர்ந்து அமைந்திருக்கின்ற ஞானாம்பிகை உடனுறைகின்ற ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோவில். கருவறையிலே எங்களுடைய தாய்மொழியாம் செந்தமிழினாலே வழிபாடை முற்றுமுழுதாக காண்கின்ற இந்த திருக்கோவில் ஞானாம்பிகை உடனுறைகின்ற ஞானலிங்கேஸ்வர பெருமான் என்ற திருக்கோவில் நாம் பெரு பெயரோடு தென் இணுவைப்பதியிலே அமைந்திருக்கின்றது. இந்த ஆலயத்திலே இரண்டு தரம் பெரும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. ஆடி மாதத்திலே ஒரு முறை ஞானலிங்க பெருமானுக்கும், மீண்டும் பங்குனி மாதத்திலே அன்னை ஞானாம்பிகைக்குமாக இரண்டு முறை பெரும் திருவிழாக்கள் நடைபெற்று தேர் இழுக்கப்பட்டு தீர்த்த திருவிழாவோடு அவை நிறைவு பெறுகின்றன. மேலும் முக்கியமாக இந்த ஞானலிங்கேஸ்வர பெருமான் திருக்கோவில் சிறப்பம்சமாக அனைத்து அடியவர்களும் கருவறை வரை வரை சென்று தங்களுடைய கைகளினாலே ஞானலிங்க பெருமானுக்கு வழிபாடை செய்து கொள்ள, தங்களுடைய கைகளினாலே நீரை எடுத்து அபிடேகம் செய்து திருமஞ்சனம் செய்து கொள்ள அனைத்து அடியவர்களுக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டிருக்கின்றது. தினமும் காலை ஏழு மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை அடியவர்கள் இந்த வழிபாட்டினை செய்து கொள்ள முடியும். மேலும் முற்றுமுழுதாக தாய்மொழியிலே வழிபாடு காண்கின்ற இந்த திருக்கோவிலிலே சிவராத்திரி, மாசி மகம், பங்குனி உத்தரம் மற்றும் இரண்டு முறை நடைபெறுகின்ற பெரும் திருவிழாக்கள், கார்த்திகை சோமவாரம் மற்றும் ஐப்பசி வெள்ளி, நவராத்திரி, புரட்டாதி சனி மற்றும் மார்கழி திருவாதிரை போன்ற அனைத்து விழாக்களும் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெறுகின்றன. மிக முக்கியமாக ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் வருடத்திலே வருகின்ற சகலவிதமான வியாழக்கிழமைகளிலும் சனிக்கிழமைகளிலும் பெரும் திரளான அடியவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனுக்காக ஞானலிங்க பெருமானையும் ஞானகுருநாதன் தட்சணாமூர்த்தியையும் வழிபடுவதையும், இங்கே தனி சன்னதி கொண்டு கிழக்கு நோக்கி அமர்ந்திருந்து அருளாட்சி செய்கின்ற சனீஸ்வர பெருமானை வழிபடுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தேய்பிறை அட்டமி நாட்களிலே இங்கே எழுந்தருளி தனி சன்னதி கொண்டு எழுந்தருளி இந்த ஆலயத்தினுடைய காவல் தெய்வமாக விளங்குகின்ற பெருங்காளியுடன் உரைகின்ற கால பைரவ பெருமானுக்கு மிகவும் சிறப்பான வழிபாடுகள் நடைபெறுகின்றன.
அனைத்து அடியவர்களும் அநேகமாக அந்த தேய்பிறை அட்டமி வழிபாடுகளிலே கலந்து மிகுந்த பயனை பெற்று வருகின்றார்கள். இந்த ஆலயத்தினுடைய மிக முக்கியமான சிறப்பம்சமாக குறிப்பிட வேண்டியது, இந்த ஆலயத்திலே இங்கே ஊர் மக்கள் அனைவரும் அறியக்கூடியதாக உலவித் தெரிந்த ஒரு சிவஞானர் சித்தர் என்று சொல்லப்படுகின்ற பெரியண்ணா என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிவஞான சித்தர் அவர்களுடைய சமாதி இந்த ஆலயத்தின் முன்றலிலே வைக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு ஆறு ஏழு வருடங்களுக்கு முன்னர் அவர் சமாதி அடைந்த பொழுது அவருடைய சமாதி இந்த ஆலயத்திலே வைக்கப்படு வைக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய அடியவர்கள், அவருடைய தொண்டர்கள் என்று சொல்லக்கூடிய பெருமளவான பக்தர்கள் அந்த சமாதியை தரிசிப்பதற்காகவும் ஞானலிங்க பெருமான் ஆலயத்தை வழிபடுவதற்காகவும் இங்கே வருவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். மேலும் தங்களுடைய வேண்டுதல்களுக்காக வருகின்ற அடியவர்கள் ஞானலிங்க பெருமானுக்கு இங்கே தங்களுடைய நேர்த்திக் கடன்களை செய்வதையும், தினசரி வழிபாட்டில் பங்கு பெற்றுக் கொள்வதையும், பிரதோஷ வழிபாடுகள் போன்றவற்றிலே கற்பூர சட்டி எடுத்து வழிபடுவதையும், பெரும் திருவிழாக்களிலே காவடி, பால்குடம் போன்றவற்றை எடுத்து தங்களுடைய நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றிக் கொள்வதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வாறு அகிலமெல்லாம் முத்தமிழாலே அருளாட்சி புரிகின்ற ஞானலிங்க பெருமானுடைய திருக்கோவில் அனைவருக்கும் பொதுவானதாக, இலங்கையருக்கு மட்டுமன்றி அல்லது யாழ்ப்பாணத்தவருக்கு மட்டுமன்றி என்ற கருத்துக்கள் யாவற்றையும் தாண்டி உலக சைவ தமிழர்கள் அனைவருக்கும் பொதுவான திருக்கோயிலாக அமைந்திருக்கின்றது என்ற கருத்தை இங்கே பகிர்ந்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாங்கள் வீடியோ எடுப்போம்னு சொல்லி வந்தாங்க. இங்கே இந்த பின்னர் வந்து பூசை நடந்தது. அப்போ பூசையை கலந்து கொண்டு குருக்கள் நிறைய இது எல்லாம் சொல்லியிருக்கிறார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, பாய் பாய்.
சரியா? டீ வடையில பாய்.
நீ டீ குடிக்கலையாடா?
டீ எனக்கு நான் போகிற வேட்டில் ஸ்கூலாக போய் குடிச்சிடுவோம்.
நீ வந்த எல்லாருக்கும் டீ கொடுத்தானே, வந்த எல்லாருக்கும் டீ கொடுத்தானே இங்கே.
இனி இனி பார்த்துட்டு தான்.